ஶ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் 1892 முதல் 1954 வரை. நரசிம்ம சாஸ்திரி. சிருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் ஏகாதசி நன்னாளில் அக்டோபர் மாதம் 16, 1892ஆம் ஆண்டு சிருங்கேரியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் கோபால சாஸ்திரிகள், தாயார் பெயர் லட்சம்மா. மகா சுவாமிகளின் பூர்வ ஆசிரம பெயர் நரசிம்ம சாஸ்திரிகள் என்பதாகும். தெலுங்கு பிராமண வைதிக தம்பதியர்களாக இவர்களுக்கு பிறந்த மொத்தம் 11 குழந்தைகள் சிறுவயதிலேயே காலமானதால் இவர் 12வது குழந்தையாக கடைசியாக பிறந்தார். மகா சுவாமிகளின் பிறப்பு, உபநயம், சந்நியாசம் மற்றும் ஜலசமாதி இவை அனைத்தும் ஞாயிற்றுக்கிழமைகளிலேயே அமைந்தது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விசேஷமாகும். நரசிம்ம சாஸ்திரி குருகுல படிப்பிற்காக சிருங்கேரி மடத்தின் சர்வ அதிகாரியான ஸ்ரீகண்ட சாஸ்திரிகளிடம் பயின்று வந்தார். நரசிம்ம சாஸ்திரிக்கு 8 வயதான போது பிரம்ம உபதேசம் செய்விக்கப்பட்டது. குருபக்தி. நரசிம்ம சாஸ்திரி சிறுவயது முதலே சிருங்கேரி மடத்தின் மகா சந்நிதானம் ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபிநவ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகள் 1879 முதல் 1912 வரை அவர்களிடம் அளவற்ற குருபக்தி பூண்டிருந்தார். தம்முடைய பீடாதிபதியான ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகளின் பாதுகாவை தமது இல்லத்தில் வைத்து குரு பூஜை செய்து வந்து குருவின் அபிமானத்தை பெற்றார். ஸ்ரீ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகளே ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்தரின் ஜீவ சமாதியான நெரூருக்கும் விஜயம் செய்து 3 நாட்கள் தபோ நிஷ்டையில் ஆழ்ந்து ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்தர் சதவம் என்று 45 ஸ்லோகங்களை இயற்றி பிரம்மேந்திரரால் அனுபவித்து எய்திய அத்வைத சித்தாந்தத்தை உலகறிய செய்தவர் ஆவார். மிக நீண்ட காலமாகவே சர்ச்சையில் இருந்து வந்த ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதால் அவதரித்த ஸ்தலமான காலடியை ஞான திருஷ்டியால் கண்டறிந்து உலகிற்கு உணர்த்திய பெருமையை பெற்றவர் ஸ்ரீ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகளே. குருவின் உபதேசம். சிருங்கேரியில் இயங்கி வந்த ஒரு அரசு ஆங்கிலேய இந்திய பள்ளியில் தம்முடைய பள்ளி படிப்பை தொடர்ந்து வந்தார் நரசிம்ம சாஸ்திரி.
அதன் பிறகு ஸ்ரீ நரசிம்ம பாரதியின் அனுக்கிரகத்தினால் பெங்களூரில் இயங்கி வந்த ஸ்ரீ மடத்தின் பாடசாலைக்கு மேற்படிப்பிற்காக அனுப்பி வைக்கப்பட்டார். ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகள் மாணவன் நரசிம்ம சாஸ்திரியை தனி அக்கறையுடன் அழைத்து, மேற்படிப்பு என்பது பிற்காலத்தில் பணம் சம்பாதித்து பெரும் பொருள் ஈட்ட வேண்டுமென்ற நோக்கத்திற்காக அல்லாமல் ஆத்ம ஞானம் மற்றும் பகவத் கிருபையை அடையும் வழிகள் எவை என்று ஆராய்ந்து அறிந்து உணர்வதற்கே முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என உபதேசம் செய்து பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார். குருவின் தீர்க்க தரிசனமான இந்த உபதேசம் பிற்காலத்தில் நரசிம்மாவிற்கு பெரும் யோக நிலைகளை தரித்து கொள்ளும் அளவிற்கு இருந்தது என்றால் அது மிகையாகாது. ஸ்ரீ நரசிம்ம பாரதியின் சமாதி. 1912இல் ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகள் தமக்கு பின் அடுத்த பட்டத்திற்கு வந்து பொறுப்பேற்று கொள்ள தம்முடைய பிரியமான நரசிம்மாவின் பெயரை சாரதா பீடத்தில் பீடாதிபதியாக அறிவித்துவிட்டு அவரை பெங்களூர் பாடசாலையிலிருந்து சிருங்கேரிக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்துவிட்டார். அதிகாரப்பூர்வமாக இந்த செய்தியை அறிவிக்க தம்முடைய பக்தனான ராமா சாஸ்திரி என்பவரிடம் ஒரு கடிதத்தை மைசூர் மகாராஜா மும்முடி ஸ்ரீ கிருஷ்ணராஜா உடையார் அவர்களுக்கும் தகவலையும் அனுப்பி வைத்தார். இவ்வாறு நரசிம்ம சிருங்கேரி வந்து குருவிடம் ஆசி பெறுவதற்கு முன்னரே ஸ்ரீ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகள் சித்தி அடைந்து மகா சமாதியாகிவிட்டார். பீடாதிபதியின் திக் விஜயம். ஏப்ரல் 7ஆம் தேதி 1912ஆம் ஆண்டு நரசிம்மாவிற்கு 34வது பீடாதிபதியாக பட்டம் சூட்டப்பட்டு சந்நியாசியாக தீட்சையும் அளிக்கப்பட்டு ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் என்ற திருநாமம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ மடத்தில் பட்டமேற்ற போது அவருடைய வயது 20 ஆகும். 1916இல் சிருங்கேரி ஸ்ரீ சாரதாம்பாள் கோவில் கும்பாபிஷேகம் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகளின் தலைமையில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. 1924இல் தம்முடைய முதல் திக் விஜய புண்ணிய யாத்திரையை துவக்கிவிட்டார் மகா சுவாமிகள். மைசூரில் அபிநவ சங்கரலாயா என்ற கோவிலை தம்முடைய குருவின் நினைவாக கட்டி வைத்து கும்பாபிஷேகம் செய்து முடித்தார். பின் அங்கிருந்து சத்தியமங்கலம் வழியாக நசன்கூடு, சாம்ராஜ் நகர் என முடித்துவிட்டு தமிழகத்தின் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற க்ஷேத்திரங்களில் திக்விஜயத்தை முடித்துக்கொண்டு அதன் பிறகு திருவனந்தபுரம் மற்றும் திருவாங்கூர் சமஸ்தானங்களிலும் பயணத்தை மேற்கொண்டார். 1927ஆம் ஆண்டு ஸ்ரீ ஆதிசங்கரரின் அவதார ஸ்தலமான காலடியில் ஒரு வேத பாடசாலையை நிறுவிவிட்டு சிருங்கேரி போய் சேர்ந்தார். மகா சுவாமிகளின் 4 வருட திக்விஜயத்தின் போது ஏராளமான மக்கள் அவருடைய தரிசனத்திற்கு பெரும் திரளாக வந்திருந்து அருள் பெற்றுச் சென்றனர். மகா சுவாமிகள் தம்முடைய திருக்கரங்களினாலேயே விபூதி பிரசாதத்தை அளித்து பக்த கோடிகளுக்கு அனுக்கிரகம் புரிந்துள்ளார்கள். ஸ்ரீ சாரதாம்பிகையின் அருள். மகா சுவாமிகள் தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம் மற்றும் சமஸ்கிருத மொழிகள் மட்டுமே அச்சமயம் அறிந்திருந்தார். சத்தியமங்கலத்தில் பயணம் செய்தபோது இவருடைய ஆன்மீக உரையை தமிழ் மொழியில் ஆற்ற வேண்டுமென அங்கிருந்தவர்கள் வற்புறுத்தினார்கள். தமிழ் மொழியை அறிந்திராத ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகளை இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று ஸ்ரீமடத்து அபிமானிகள் வேண்டிக் கேட்டுக் கொண்டார்கள். மகா சுவாமிகள் ஸ்ரீமடத்து அபிமானிகளின் அறிவுரையை பொருட்படுத்தாமல் தனது ஆன்மீக பிரசங்கத்தை நல்ல தமிழ் மொழியிலேயே அற்புதமாக துவக்கி அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் மூழ்க வைத்தார். ஸ்ரீ சாரதாம்பிகையின் பூரண அருளை பெற்றிருந்த மகா சுவாமிகள் தமக்கு பரிச்சயமே இல்லாத தமிழ் மொழியில் உரையாற்றி இந்த அதிசயத்தை நடத்தி முடித்தார். இளைய பட்டம். மே 22, 1931ஆம் ஆண்டு தம்முடைய அடுத்த பட்டத்து வாரிசாக ஸ்ரீ சீனிவாச சாஸ்திரி என்ற ஸ்ரீமடத்து மாணவனை தேர்ந்தெடுத்து சந்நியாசம் வழங்கி அவருக்கு ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த பாரதிகள் என்ற திருநாமத்தையும் சூட்டினார். 1938இல் மீண்டும் மற்றொரு யாத்திரையை துவக்கிய மகா சுவாமிகள் பெங்களூர், மைசூர் மற்றும் கேரளாவில் உள்ள காலடி வரை முடித்துவிட்டு சிருங்கேரி திரும்பினார். ஏகாக்கிரக சித்தம். அதன் பிறகு மெல்ல மெல்ல ஸ்ரீ மடத்தின் நிர்வாக பணிகளிலிருந்து விலகி தவம், யோக நிஷ்டை போன்ற ஏகாந்த நிலைகளிலேயே தம்முடைய கவனத்தை தீவிரமாக செலுத்தி வந்தார். பல நாட்கள் ஏகாக்கிரக சித்தத்தில் ஆழ்ந்த மகா சுவாமிகள் ஸ்ரீ மடத்தின் அன்றாட காரியங்களை கவனிக்காமல் வாக் மௌனத்திலும் மனோ மௌனத்திலும் இருந்து வந்தார்கள். பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை போன்ற அத்வைத நிலைகள் தம்முள் பூரணமாக அனுபவித்து வந்ததால் மகா சுவாமிகளுக்கு பூலோக வாசனைகளே இல்லாமல் போய்விட்டது. மகா சுவாமிகளின் ஆழ்ந்த தபோநிஷ்டையின் நிலைகளை உணராத ஸ்ரீ மடத்து நிர்வாகிகள் அவரை தனி அறையில் சில காலம் பூட்டி வைத்து விட்டார்கள். ஜனாதிபதியின் சிருங்கேரி விஜயம். ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளின் பெயரும் புகழும் நாடு முழுவதும் வேகமாக பரவி வந்ததால் அவருடைய தரிசனத்தை பெற சாதாரண மக்கள் முதல் அறிஞர் பெருமக்கள், பண்டிதர்கள் வரை சிருங்கேரி மடத்துக்கு அலை மோதினார்கள். 1954ஆம் ஆண்டு இந்திய குடியரசின் முதல் ஜனாதிபதி டாக்டர் பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஒரு முறை சிருங்கேரிக்கு விஜயம் செய்து ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளை நேரில் தரிசனம் செய்ய விரும்பினார். ஜனாதிபதி அவர்களை உரிய மரியாதையுடன் அழைத்து வர பல்லாக்கு ஒன்றை அனுப்பி வைத்தார் ஜெகத்குரு. ஒரு மகா புருஷரை தரிசனம் செய்ய வந்த ஜனாதிபதி அதை ஏற்றுக்கொள்ள விரும்பாமல் மிகுந்த பயபக்தியுடன் பாத சாரியாகவே நடந்து வந்து மகா சுவாமிகளின் தரிசனத்தை பெற்றார். திரு பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் சமஸ்கிருதத்திலும் வேத உபனிஷத் மற்றும் சாஸ்திரங்களிலும் ஞானம் மிகுந்தவர். கற்றறிந்த மேதையும் சிறந்த அரசியல் அறிஞராகவும் விளங்கியவர். அவர் மகா சுவாமிகளின் முன்னிலையில் ஒரு எளிமையான மனிதராக தரையில் போடப்பட்டிருந்த மர ஆசனத்தில் அமர்ந்து பல ஆன்மீக வேதாந்த சித்தாந்த விஷயங்கள் பல மணி நேரம் விவாதித்து மகா சுவாமிகளின் ஆசியை பெற்று சென்றுள்ளார்கள். ஜலசமாதி. செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி 1954ஆம் வருடம் மாலைய அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் துங்கா நதிக்கு நீராடச் சென்ற மகா சுவாமிகள் பத்மாசனத்தில் அமர்ந்து யோக நிஷ்டையில் ஜல சமாதி அடைந்தார்கள். மகா சுவாமிகளின் உதவியாளராக இருந்து வந்த திரு ராமசாமி அன்று அதிகாலை தம்முடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை துங்கா நதிக்கரையில் மறுபக்கம் அமர்ந்து நிகழ்த்தி கொண்டிருந்தார். மகா சுவாமிகள் இவ்வாறு துங்கா நதியின் ஆழத்துக்கு இறங்கி செல்வதை தூரத்திலிருந்து கவனித்த அவர் சிறிது நேரம் மகா சுவாமிகளின் உடல் நதியின் மேல் மிதப்பதை உடனடியாக கவனித்து விட்டார். சற்றும் தாமதிக்காமல் கேசவாச்சாரி என்ற மற்றொருவரின் துணையுடன் துங்கா நதியில் குதித்து மகா சுவாமிகளின் உடலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லாமல் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்து கரை சேர்த்தார்கள். மாலைய அமாவாசை தினத்தன்று ஸ்ரீ மகா சுவாமிகள் ஜலசமாதி அடையப்போகும் விஷயத்தை தம்முடைய சிஷ்யரான அடுத்த பட்டத்து பீடாதிபதி ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த பாரதி சுவாமிகளிடமோ அல்லது வேறு ஒருவரிடத்திலோ முன்கூட்டியே தெரியப்படுத்தாமல் அப்பு தத்துவத்தில் சமாதியை எய்தினார்கள். பிற்காலத்தில் அவருடைய உடலை நரசிம்ம வனம் என்ற பிருந்தாவனத்தில் அவருடைய பிரியமான குருநாதர் ஸ்ரீ சச்சிதானந்த சிவபிநவ நரசிம்ம பாரதி மகா சுவாமிகள் அருகிலேயே ஜீவசமாதியை கட்டுவித்தவர் ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த பாரதி சுவாமிகள். இன்றளவும் ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் நரசிம்ம வனம் பிருந்தாவனத்தில் ஜீவ சமாதியில் அமர்ந்து லோக க்ஷேமத்திற்காகவும் பக்த கோடிகளின் நன்மைக்காகவும் அருள் பாலித்து கொண்டு வருகிறார்கள். மகா புருஷர்களின் அருள். மகா புருஷர்கள் அருள் என்பது யாருக்கு, எங்கே, எப்படி கிடைக்கும் என்பது எவருமே அறிந்திராத ஒரு ரகசியமாகும். இந்த விஷயமே இவ்வளவு கடினமாக இருக்கும்போது அவர்களுடைய தபோ சக்தியை இன்னொருவருக்கு முழுமையாக அளிப்பது அல்லது தான் முன்பின் தன்னுடைய வாழ்நாளில் நேரில் பார்த்திராத ஒருவருக்கு அர்ப்பணம் செய்வது என்பது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக நிகழ்ச்சியைத்தான் இப்போது நாம் அமரக்கவியின் வாழ்க்கையில் நடந்தேறிய சம்பவத்தில் காணப்போகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.